இப்போ அந்த காலத்தில் என்னென்னு சொல்லி சொன்னால், சில ஃபேமிலி வந்து திருடுறதுக்குன்னே சில ஃபேமிலி அவங்க குலத்தொழிலே வந்து திருடுறது திருடுறது கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரியே அவங்க குலத்தொழிலே திருடுறது தான். அப்படி ஒரு திருடனுடைய ஃபேமிலி. இந்த தகப்பன் வந்து திருடுறான், ம குடும்பத்தை காப்பாற்றுறான். அவனுடைய மகன் இருக்கான், மகனும் வளர்ந்து போய் பெரியவனாகிறான். அப்போ ஒரு நாள் மகன் கேட்குறான், தகப்பனார்ட்ட கேட்குறான், எப்பா நீ போகிறா திருடுறா, நிறைய பொருளெல்லாம் கொண்டு வரா, எங்களெல்லாம் சந்தோஷமாக வச்சுருக்கா, எனக்கும் வயசாகிட்டே போகுது, உனக்கும் வயசாகிட்டே போகுது, நீ இது வரைக்கும் எனக்கு திருடுறதை கற்றுக் கொடுக்கவே இல்லையே, உனக்கு பிறகு நான் எப்படி இந்த குடும்பத்தை காப்பாற்றுவேன், எனக்கு நீ திருடுறதை கற்றுக் கொடுக்க வேண்டாமான்னு கேட்குறான். சரி, நீ கேட்குறது நியாயம்தான், இன்றைக்கி நான் திருட போகும்போது நீ என் கூட வா, நீனும் திருட கற்றுக்கிடலாம் சொல்லி ரெண்டு பேரும் திருடறதுக்கு போகிறாங்க. ஒரு பெரிய பங்களா உள்ளே நுழையிறாங்க. ஒரு பெரிய ஹாலில் பெரிய ரூம், பெரிய ரூமுக்குள்ளே ஒரு இரும்பு பெட்டி இருக்குது. இவங்க சாமர்த்தியமாக அந்த அந்த ரூமை திறந்து உள்ளே போய் பார்த்தான்னா இரும்பு பெட்டி இருக்குது. இவங்க கள்ளச்சாவிகள்லாம் போட்டு அந்த திருடனை வந்து என்ன பண்ணுறான், அந்த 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 இரும்பு பெட்டியை திறந்துடுறான். பெரிய பெட்டி. அவன் தகப்பன் என்ன சொல்றான்னா, மகனே நீ இந்த இரும்பு பெட்டிகள் உள்ளே போய் உனக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து ஒரு மூட்டையை கட்டுங்கிறான். அந்த மகனும் என்ன பண்ணுறான்னு சொன்னால், உள்ள அந்த இரும்பு பெட்டிகளை போய் நாங்கள் நகைகள் அதுகள் பணங்கள் எல்லாத்தையும் போட்டு ஒரு மூட்டையை கட்டுறான். இந்த தகப்பன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், அந்த மகனை அப்படியே இரும்பு பெட்டிகளை வச்சு பூட்டிட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். இன்னும் மகனுக்கு ஒன்றும் ஓடலை. என்னடா நம்ம திருடுறதுக்கு கற்றுக் கொடுக்க சொன்னால் அவனை நம்ம ஆளை க்ளோஸ் பண்ணுறதுக்கெல்லாம் வழி பண்ணியிருக்கான், திருடுறதுக்கு கற்றுக் கொடுக்க கற்றுக் கொடுக்க மாட்டானா, நம்ம திருடுறது தப்பா, இப்போ இப்படி மாட்டிக்கிட்டானே என்ன ஆகுறது, வீட்டுக்காரங்க எல்லாம் கண்டுபிடிச்சானா துவைச்சி க்ளோஸ் பண்ணிடுவாங்களே சொல்லி இவனுக்கு ஒன்றும் உடலை அப்படியே உள்ளே உட்காந்துக்கிட்டே இருக்கான். விடிஞ்சிட்டு இருட்டானது விடிஞ்சிட்டு ஆட்கள்லாம் நடமாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ரூமை கூட்டுறதுக்கு ஒரு வேலைக்காரி வந்து பெருக்கிறான். அப்போ அந்த உள்ளே இருக்கிறவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், அந்த இரும்பு பெட்டியை சுரண்டுறான். ஒரு பூனை சுரண்டுற மாதிரி சுரண்டி பூனை மாதிரி சத்தம் கொடுக்குறான். பூனை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறான். கூப்பிட்டுட்டு அந்த இதை பூனை சுரண்டுற மாதிரி சுரண்டுறான். அப்போ அந்த வேலைக்காரி என்ன நினைக்கிறான்னு சொன்னால், முதலாளியம்மா ஏதோ அவசரத்தில் பூனையை உள்ளே வச்சு பூட்டிட்டாங்க போல சொல்லி பார்க்குறா. சாவி அதில் தான் தொங்கிட்டு இருக்கு. சரி பூனையை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி சாவியை திறக்கிறான். இவன் உள்ளே இருந்தவன் அப்படியே எஸ்கேப் ஆகி ஓடி வீட்டுக்கு போய் சேர்ந்துடுறான். சேர்ந்துட்டு தகப்பனை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறான். இப்படியாப்பா என்னை க்ளோஸ் பண்ணுறதுக்கு வேலை பார்க்குறது, இப்படியா திருட்டை கற்றுக் கொடுக்குறதுன்னு கேட்குறான். அப்போ அவன் கூலாக ஸ்கூலாக சொல்கிறான், இப்படி தான் அப்பா திருடுறதை கற்றுக்கிடணுங்கிறான். திருடுறதை கற்றுக்கிடுறது இப்படி தான் சொல்லி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த சந்தர்ப்பத்தில் என்ன அவங்க என்ன பிளான் பண்ணிடலாம் போல், இப்படி நான் கதை வச்சு பூட்டிடுவேன், இந்த மாதிரிலாம் தப்பிச்சு வரணும்னு எல்லாம் அங்கெல்லாம் எதுவுமே பிளான் பண்ணல. என்ன எல்லாமோ நடக்கும், என்ன வேணாலும் நடக்கும், நீ தான் நடந்து சாமர்த்தியமாக தப்பி வரணும். அப்போ அந்த நேரத்தில் அந்த ஸ்பர் ஆஃப் the மூமெண்ட்டில் நமக்கு ஏதோ ஐடியா தோணுது. இவன் க க மகனும் வந்து இவனை இப்படி பூட்டி வச்சிருவான், அப்படி தப்பி வரணும் எல்லாம் பிளான் பண்ணியெல்லாம் போகலை. அந்த நேரத்தில் ஸ்பர் ஆஃப் the moment எல்லாருக்கும் இது ஏற்படுது. அந்த நெருக்கடியில் வந்து தானாக நடக்கும். அது என்ன பண்ணணுங்கிறது நமக்கே தெரியும். இப்போ இது வந்து நமக்கு மட்டும்தானா, மிருகங்களுக்கு எப்படி, மிருகங்கள் என்ன நிலையில் இருக்குது? இப்போ நான் வந்து சின்ன வயசாக இருக்கும் பொழுது அப்போ எனக்கு ஒரு ஏழாவது வகுப்பு படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். எங்கள் வீடு வந்து ஒரு கிராமம். கிராமத்தில் ஒரு தோட்டத்துக்கு மத்தியில் ஒரு ரெண்டு ஏக்கர் தோட்டம். தோட்டத்துக்கு மத்தியில் ஒரு வீடு இருக்கும். அந்த தோட்டத்துக்கு பின்னால் ஒரு வாசல் இருக்கும், முன்னால் ஒரு வாசல் இருக்கும். நான் வழக்கமாக ஸ்கூலுக்கு போகிறேன்னா முன் வாசலுடைய தான் போவேன். அது வந்து மெயின் ரோட்டு வழியே போயிடும். அது பின் வாசல்லே போனான்னு சொன்னால் ரெண்டு தெருக்களை கடந்து போகணும். பின் வாசல்லே போனால் ஷார்ட்கட்டு, முன் வாசல்லே போனால் கொஞ்சம் லாங்கு தான். பட் இருந்தாலும் மெயின் ரோட்டு வழியே போயிடலாம். நான் வழக்கமாக முன் வாசல்லே தான் போவேன். நான் என்னைக்கு ஏதோ ஒரு அவசரம் லேட் ஆகிட்டு கொஞ்சம் பின் வாசல் வழியாக போகிறேன். எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒரு நாய் ஒன்று, அது கட்டாமல் போட்டிருப்போம். நான் பின் வாசல்லையே ஒரு நாளும் போக மாட்டேன். பின் வாசல்லே போனேன்னா அதுக்கு ஏதோ ஒரு ஆங்ஸைட்டியில் ஏன் பின்னால் வர ஆரம்பிச்சு நான் விரட்டுனாலும் கேட்க மாட்டாங்க. அது என்னையை லீட் பண்ணிவிட்டு எனக்கு முன்னால் அது எனக்கு முன்னால் போயிட்டு. சரி, அது இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நம்ம ரெண்டு தெருவை கிராஸ் பண்ணி போகணும். தெருவில் நிறையா தெருநாய்கள் கிடக்கும். நம்மளை நாயை கண்டா விடாது. இதை விரட்டி பார்த்தாலும் கேட்க மாட்டாங்க. சரி, நீ பட்டு அனுபவிச்சிக்கன்னு சொல்லி விட்டாச்சு. அதே மாதிரி முதல் தெருவை என்டர் பண்ண உடனே ஒரு பத்து பதினஞ்சு நாய்கள் வந்து கொலை வெறியோடு ஓடி வருது, பாஞ்சு வருது. சரி, நம்ம நாய் தொலைஞ்சுது. ஏன்னா நம்ம நானும் சின்ன பையன், எனக்கு ஒன்றும் என்ன பண்ணனு தெரியாது. நம்ம நாய் தொலைஞ்சுதுன்னுட்டு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் அங்கே நடந்தது வேறு. இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்து வருஷம் கழித்து ஒரு ஃபங்க்ஷனில் உங்கள் பழைய நண்பர்களெல்லாம் பார்க்குறீங்க. என்ன பண்ணுவீங்க? இப்போ நீ நல்லா இருக்கியா, நீ நல்லா இருக்கியான்னு சொல்லி எல்லாருமே அன்பாக விசாரிக்க ஆரம்பிப்பீங்க. இப்போ அதே மாதிரி இது என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு வாலையும் ஆட்டிக்கிட்டு ஒரு ஃப்ரெண்ட்லி நாய்ஸை கிரியேட் பண்ணிவிட்டு நீ நல்லா இருக்கியா நீ நல்லா இருக்கியான்னு ரவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டு இந்த கொலவெறியோட வந்த நாய்கள்லாம் வந்து அப்படியே கன்ஃபியூஸ் ஆகிட்டு, என்னடா நாம் கொலவெறியோட வாரம், இது அன்பை பொழியுத, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படி உரிமைட்டு மட்டும் நிற்கிறத ஒழிய எதுவுமே கடிக்கிற மாதிரி இல்லை. இது அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்லி நாய்ஸை கிரியேட் பண்ணிட்டு ரவுண்ட் பண்ணிகிட்டே வந்துட்டு ஒரு கேப்பு கிடச்சிது. அந்த கேப்பை பயன்படுத்தி அப்படியே ஒரே எஸ்கேப் ஆகி ஓடி நம்ம தோட்டத்துக்கே போய் சேர்ந்துட்டுது. ஒரு கடி கூட வாங்கலை. இப்போ இதெல்லாம் என்னென்னு சொன்னால் ஒரு ஸ்பான்டேனியஸாக நடக்குது. அந்த நேரத்தில் அதுக்கும் ஒரு அனிமலுக்கும் கூட வேலை செய்யும். இப்போ இந்த சயின்டிஸ்ட்டுமே என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நம்ம கிட்ட இருக்கிற வந்து லிம்பிக் பிரெயின், அனிமல் பிரெயின் சொல்கிறாங்க, லிம்பிக் பிரெயின் சொல்கிறாங்க. இந்த அனிமல் பிரெயின் தான் வந்து இந்த ஸ்பான்டேனியஸாக எல்லாம் செயல்படும். இந்த ஃபோர் ஃப்ரண்டல் கார்டெக்ஸ்னு சொல்லி நம்முடைய பகுத்தறிவு வந்து லேட்டராக தான் வேலை செய்யும். அது அதுதான் வந்து தடுமா, இப்படி செய்யுமா அப்படி செய்யுமான்னு சொல்லி குழப்பம். இந்த லிம்பிக் பிரெயின் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்பான்டேனியஸாக எல்லாத்தையும் செஞ்சிடும். அங்கே அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலை அப்படி இருக்குது, அது எப்படி தப்பிச்சுக்கிடணுங்கிற மாதிரி ஒரு ஸ்பான்டேனியஸாக ஒரு வேலை செய்யும். அது அனிமலுக்கு கூட அது நடக்குதுங்கிறத சொல்கிறேன். அதனால் அப்படி ஒரு இது இருக்குங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதும். இப்படி ஒரு மனசு இருக்குது, ரெண்டு மனசு இருக்குது. ஒரு மனசு வந்து தடுமாறக்கூடிய மனசு இருக்குது. அந்த டோட்டல் மைண்டுங்கிறது தடுமாற்றம் இல்லாமல் செயல்படக்கூடிய ஒரு மனசு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்மளுடைய அந்த, ஏன்னா எப்போவுமே நம்ம செய்ய வேண்டியது கான்சியஸ் மைண்டு தான். நம்ம பாதுகாப்பு இல்லாமல் இருந்தோம்னு சொன்னால் ஒரு பாதுகாப்பு உணர்வு நமக்கு ரொம்ப தேவைப்படுது. இல்லைன்னா இது பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னால் இது வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக போயிடும். அப்போ செய்கிற செயல் தடுமாற்றம் ஆயிரும். ஏன்னா எல்லா செயலையும் கான்சியஸ் மைண்டு தான் செஞ்சு ஆகணும். ஆனால் நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்குது, நமக்கு பேக்ரவுண்டில் ஆள் இருக்கிறாங்க, பேக்ரவுண்டில் ஒரு சக்தி இருக்குன்னு தெரிஞ்சதுன்னு சொன்னால் இது வந்து கொஞ்சம் தடுமாற்றம் இல்லாமல் செயல்படலாம். அதனால் கான்சியஸ் மைண்டு தான் செஞ்சு ஆகணும். செய்கிற வேலையை வந்து அதனுடைய பாதுகாப்பில் ப்ரொடெக்ஷனில் செய்யும்போது நல்லாயிருக்குங்கிறது தான் கான்செ கான்செப்ட் அது.
Sri பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் மார்ச் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏழு வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.